தடி தாடிக்காரன் தடி பார்வையாளர்களுக்கு வணக்கம். neet தேர்வு வந்து tamilnadu ட்டில் உள்ளவங்க மட்டும்தான் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய அளவில் தான் பார்த்தீங்கன்னா, eknarhshindaea அப்படின்னு சொல்லக்கூடிய மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த பிஜேபியில் கூட்டணியாக இருக்கக்கூடிய அந்த கட்சி, அதுவும் என்ன உத்தவ் தாக்கரே கிட்டேருந்து பிரித்து கொண்டு வந்த அந்த ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணுறாப்புலன்னா, எங்கள் மாநிலத்துக்கு நீட்டு வேண்டாம், அது எங்கள் மாநிலத்துக்கு எதிரானது, அது எங்களுக்கு வஞ்சனையாக ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது, அதனால் அது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை இன்றைக்கி அவர் முன் வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியும் அவங்களோட தான் கூட்டணி இருந்துச்சு. ஏன் அவர் அதை வந்து முன் வைக்கலை அப்படின்னு சொன்னால், மோடியால் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும், மோடி வந்து ஒரு அசுர பலத்தில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்துருக்காப்புல, அதனால் நம்ம அதில் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடதையே என்ன பண்ணியிருக்காப்புல அந்த ஏக்நாத் ஷிண்டே அந்த ஆட்சியை நடத்திருக்காப்புல. இன்றைக்கி மோடிக்கு அதிகாரம் கிடையாது, மோடி ஒரு பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கான உரிமையை கேட்டிருக்காங்க. இன்றைக்கி கேட்ட உரிமையை அன்னைக்கே என்ன பண்ணியிருக்கணும், கேட்டிருக்கணும் அப்படின்னு தான் நாம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அன்றைக்கே கேட்டிருந்தா உண்மையிலே உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கூடியிருக்கும் அப்படின்னு தான் நம்ம ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்கள்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் அதே ஒரு விஷயத்த இங்கே இருக்கக்கூடிய நம்ம uttarapradesh த்தில் இருக்கக்கூடிய akileashyadav அவர்கள் இருக்காங்கல்ல, அவர் என்ன பண்ணுதாருன்னா, எங்களுக்கு நீட் வேண்டாம், அதை வந்து நாங்கள் உச்சநீதிமன்றத்தின் வாயிலாக அதை நாங்கள் விலக்கு பெறதுக்கான வழிவகைகளை நாங்கள் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம தொடர்ந்து வந்து இங்கே tamilnadu ட்டில் ஆட்சி செய்த எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இப்போ ஆட்சி செய்யக்கூடிய திரு mkstalin அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு நீட்டு வேண்டாம், எப்படியாவது எங்களுக்கு நீட்டு விலக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட போராட்டத்தை எந்த அளவுக்கு ஒன்றிய அரசுக்கு எடுத்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க, கடந்த காலத்தில் அவங்க விலக்கு கேட்டு அவங்ககிட்ட இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு விலக்கே கொடுக்கல அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டுச்சு. அதனால் பல உயிரிழப்புகள் வந்து நம்ம கண்கூட பார்த்தோம். கடந்த ஆண்டில் கூட ஒரு பையன் இறந்து போயிட்டான், உடனே அந்த பையனுக்காக வேண்டி அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அந்த பையனோட ஃப்ரெண்டு என்ன பண்ணான், போராட்டம் பண்ணான். அப்போ அந்த போராட்டத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதில் கலந்துக்கிட்டு அந்த பையனுக்கு ஆதரவாகவும் நீட்டுக்கு எதிராகவும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் அன்னைக்கு என்ன பண்ணாப்புல, தன்னுடைய உரையை அங்கே வந்து பதிவு பண்ணாப்புல. ஆனால் இன்றைக்கு நீட்டில் பார்த்தீங்கன்னா பல விதமான முறைகேடு நடக்குது நடக்குது அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை இன்றைக்கி உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த 4-5 பேரோட மார்க் வந்து நமக்கு வெளிப்படையாக காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து அடிக்கடி கசிய விடப்படுது, அதன் வாயிலாக தான் பல பேர் பாஸ் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழலும் வந்து தொடர்ந்து இங்கே சொல்லப்பட்டுச்சு. அதுவும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் neet அப்படிங்கிறது tamilnadu க்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கும் இந்திய இளைஞர்களுக்கும் இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத வந்து உறுதி செய்யக்கூடிய அளவில் தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணால் நீட்டுக்கு எதிராக தொடர்ந்து ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் சேர்ந்து போராடுவோம், நமக்கான உரிமையை பெறுவோம் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.